திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் வைகாசி அமாவாசையை முன்னிட்டு அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் மகா அபிஷேகம். ஆண்டுதோறும் வைகாசி அமாவாசை தினத்தில் அண்ணாமலையார் ஆலயத்தில் உள்ள பெரிய நாயகர் என்று அழைக்கப்படும் உற்சவர் மூர்த்திக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெற்றது. அமாவாசை தினத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்தாபன பூஜை செய்யப்பட்டு பிரம்மாண்ட அபிஷேகம் தொடங்கியது. பச்சரிசி மாவு, அபிஷேக பொடி, 1500 லிட்டர் பால், 500 லிட்டர் தயிர், 5 மிகப்பெரிய அண்டாக்களில் பஞ்சாமிர்தம், 2 அண்டாக்களில் தேன், 2 அண்டாக்களில் சுத்தமான பசுனை, 5 அண்டாக்களில் மருத்துவ குணமுள்ள விபூதி, 300 லிட்டர் இளநீர், அனைத்து பழங்களிலிருந்தும் எடுக்கப்பட்ட பழச்சாறு வகைகள், 3 அண்டாக்களில் சாதம், ஆகமத்தில் கூறப்பட்டு 30 வகை அபிஷேக பொடி வகைகளை கொண்டும் பல்வேறு அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மல்லி, கனகாம்பரம், மறிக்கொழுந்து, அரளி, வில்வம், சாமந்தி, வெள்ளை சாமந்தி, சம்பங்கி, நாகலிங்கப்பூ, நீலோத்பவம், செம்பருத்தி, இட்லி பூ, மனோரஞ்சிதம் உள்ளிட்ட சுமார் அரை டன் அளவு கொண்ட பூக்களால் அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்தபன பூஜையில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்ட அந்த புனித கலசத்திலிருந்த நீரால் அண்ணாமலையாருக்கு பிரம்மாண்ட அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. இதில் பிரதான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.